வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லஞ்ச் பாக்ஸ் டே டூ என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ரைஸ், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு க்ரீன் ரைஸு. அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு போட்டு கேரட் பீன்ஸ் கூட்டு, முட்டை, இதுதான் பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு நாள் இந்த க்ரீன் ரைஸ் வந்து பசங்களுக்கு கொடுத்திங்கன்னா நல்ல செரிமான சக்தியும் கிடைக்கும். சாப்பிடாத பசி இல்லாத பசங்க கூட இது இது சாப்பிடும்போது நல்லா பசி எடுக்கும். ஸோ ரெண்டுமே ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. முட்டை மிளகு வறுவல் இந்த வீடியோவில் நான் காமிக்கல. டே ஒன் லஞ்ச் பாக்ஸில் வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனால் இதில் வந்து நான் போடலை. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது. ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு பாசி ப அது பாசி பருப்பு, சாம்பாருக்கெலாம் போல அந்த பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா பொடி பருப்பாக எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அட அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெறும் பாசிப்பருப்பு மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ அதை கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு கப் அளவுக்கு பீன்ஸ், பொடியாக கட் பண்ண பீன்ஸு, அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு கேரட், நல்லா ரெண்டுமே நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு நல்லா க பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை சேர்த்துக்கலாம். கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கழுவிட்டிங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். வீட்டில் வந்து எது வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி சாம்பார் தூள் இல்லைன்னா இந்த வெறும் தனியாத்தூள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு தண்ணி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடிட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டிங்கன்னா போதும். ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இது லேசாக வறுபட்டுட்டு இருக்கும்போதே ஒரு அஞ்சாறு மிளகா சேர்த்துக்கலாம். வர மிளகா, பச்சை மிளகா சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இது கூடவே சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு வச்சு இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. அந்த ஈரத்தன்மையெல்லாம் கொஞ்சம் நல்லா போயிடுச்சு பாருங்கள், நல்லா சுருங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ அமர்த்திடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் உளுந்து வரமிளகா போட்டு அரைச்சதை போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கொத்தமல்லி புதினா போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கூட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டான அளவில் தண்ணி ஊற்றுறதுனால சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ரொம்பலாம் தண்ணியாக இல்லை. ஸோ இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகா, இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் கெட்டியாக அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாலாம் அரைக்கணும் அவசியம் இல்லை, பரபரன்னு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த தேங்காய் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து சேர்த்துக்கணும். தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. இது வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே பச்சை வாசனை போக கொதிக்க விட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சும் போடலாம், இல்லை தேங்காய் துருவி போடுறதுனாலும் போடலாம், உங்களோட விருப்பம் தான். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, பார்க்கையிலே தெரியும் நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ரெண்டு வரமிளகா விதை எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இறக்க போயெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது வந்து தூளுங்கிறதுனால நான் கடைசியாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து இதை கொட்டிடலாம். அருமையான பீன்ஸ் கேரட் கூட்டு பாசிப்பருப்பு போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ பேன் எடுத்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லை எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா சாதம் வந்து நம்ம போட்டு பரட்ட போகிறோம். இப்போ ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படியே வர வரன்னு இருக்கும். அதனால எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹெல்த்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா பசங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே அதில் போட்டோம், உளுந்தெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. அதனால் கடுகு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு, இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். முந்திரி பருப்பு நல்லா செவந்துடுச்சு. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம்.
நான் வந்து அளவு கரெக்டாக தெரியணுங்கிறதுக்காக தான் மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த துவையலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கேஸ் அமர்த்திடலாம். சாதம் வடிக்கையிலே உப்பு போட்டு வடிச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு உப்பு சாராது. அதே மாதிரி துவையல்லையும் அரைக்கும்போது உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு சாதாரண அரிசி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் பிரியாணி பாசுமதி அரிசி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். வடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்போ இப்படி தான் இருக்கும். மத்தியானம் சாப்பிடையில நல்லா உதிரி உதிரியாயிரும். அந்த ஈரம் ஃபுல்லாக சாதம் இழுத்துரும். உங்களுக்கு சாதம் நல்லா உதிரியாக வந்துடும். அவ்வளோதான், நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நமக்கு அருமையான சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ்.